விஷ்ணு ஏன் ஆமையாக மாறினார்? பாலயுக காலம் தேவர்கள் தங்கள் சக்தியை இழந்து அசுரர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். ஏன் தெரியுமா? முனிவர் துர்வாசர் இந்திரனுக்கு ஒரு பவளமாலை அளிக்க இந்திரன் அதை தனது யானை மீது வீசியதால் கோபம் கொண்ட முனிவர் துர்வாசர் உங்கள் எல்லா தேவ சக்திகளும் இழக்கும் என முனிவர் சாபம் கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து தெய்வ சக்தியை மீண்டும் பெற பிரம்மா, இந்திரன், மற்ற தேவர்கள் அனைவரும் திருமாலிடம் சரணடைந்தனர். விஷ்ணு சொன்னார், பாலக்கடலை கிளறுங்கள், அதிலிருந்து அமிர்தம் கிடைக்கும். அதை பருகினால் நீங்கள் மீண்டும் சக்திவானவர்களாகி அசுரர்களை வெல்லலாம். ஆனால் தேவர்கள் தனக்கே இயலாது. அதனால் அசுரர்களுடன் இணைந்து இதைச் செய்ய முடிவு செய்தனர். பாலக்கடலை கிளற பெரிய மலை ஒன்று தேவைப்பட்டது. அதற்காக மந்தரமலை தேர்ந்தெடுக்கப்பட்டது. வாசுகி பாம்பு கயிறாக மாற்றப்பட்டது. அந்த மலை கடலுக்குள் வைக்கப்பட்டதும் அது முழுமையாக மூழ்க ஆரம்பித்தது. தேவர்கள் வியப்படைந்தனர். அந்த நேரத்தில் விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்தார். அப்போது விஷ்ணு தம் இரண்டாவது அவதாரமாக கூர்மம் பெரிய கடலாமை போல் வடிவம் எடுத்து கடலில் தோன்றினார். அவர் சொன்னார், மந்தரமலையை என் பின்னேலையில் வையுங்கள், நான் அதை தாங்குவேன். அந்த மலை அவரது ஆமை கவசத்தின் மேல் வைத்து திருப்பப்பட்டது. அப்போதுதான் கடல் வெகுவாக சுழன்றது. மாதவி, காமதேனு, ஐராவதம் உள்ளிட்ட பல வஸ்துக்கள், தேவ பொருட்கள் அந்த கடலில் இருந்து வெளிவந்தன. இறுதியில் தன்வந்தரி என்னும் மருத்துவர் அமிர்த கலசத்தை எடுத்து வெளியில் வந்தார்.